10 டன் யானையை தூக்கி வீசுறதா இருந்தால் அவங்க எவ்வளோ ஒரு மனிதராக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து 60 அடியில் இருந்தால் அப்போ எப்படி இருந்திருப்பாங்க, எவ்வளோ ஒரு பலசாலியாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ உயரத்தில் இருந்திருப்பாங்க. வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம neithal90s channel தாண்டி ஒரு சூப்பரான வீடியோ வந்திருக்கேன். அது என்ன, சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது வந்து அவருடைய சேனல் பேரு நாடோடி மீனவன் சொல்லி. அவர் என் நண்பர் தான். அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, அதாவது மனிதர்கள் வந்து 60 அடி 70 அடி ஒரு காலத்துல வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க வந்து நம்மள்ட்ட கதை கதையா சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயம் உண்மையிலேயே இருக்கு அப்படிங்கிறது ஒரு அறிகுறி, ஒரு அடையாளத்தை, உண்மையான ஒரு அடையாளத்துக்கு உங்களுக்கு காட்ட போறேன்னா அதைத்தான் அவர் சொல்லியிருந்தாரு. சரி, இதை பத்தி முழுமையா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு, நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு நம்ம காட்டலாமே அப்படின்னு இருக்காங்க. இப்போ நான் தங்கச்சி மடத்துல, அதாவது நம்ம ராமேஸ்வரம் போற வழியில இருக்க தங்கச்சி மடங்கிற கிராமத்துல பக்கத்துல, அதுல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் ராமேஸ்வரம் போற பாதையில வந்து தெற்கு சைடுல அமைஞ்சிருக்கு ஒரு அழகான கல்லறை. கிட்டத்தட்ட ஒரு 60 அடி மனிதனுடைய கல்லறை இந்த இடத்துல இருக்கு. இது நாங்க சின்ன வயசுல வந்து இந்த இடத்துல எத்தனையோ நேரம் கிராஸ் பண்ணி போயிருக்கோம். அப்பமெல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ஒரு புதுமையா தெரியும், 60 மனுஷன் அந்த காலத்துல வாழ்ந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனா உண்மையிலேயே அதுக்குள்ளான ஆதாரங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கு. இப்போ உள்ள போய் காட்டுறவங்களுக்கு, நீங்க இப்ப எதுக்கு பாக்குறோம்னா அந்த 60 மனிதர்களுடைய கல்லறை இப்போ உள்ள போய் உங்களுக்கு காட்டுறேன், அது எப்படி இருக்குது, இது உண்மைதானா அப்படிங்கிறத தமிழ்ல நீங்க சொல்லுங்க, சரியா? இந்த காலத்துல ஒரு மனிதன் ஒரு 6 அடி வளர்றது மிகப்பெரிய விஷயம். ஆனா அந்த காலத்துல ஒரு மனிதர் 60 அடியில வளர்ந்துருக்காருன்னா அது எவ்வளவு ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி அப்போ உள்ள ஏகப்பட்ட மனிதர் ராட்சச உருவத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கதையே நம்ம பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இப்ப நீங்க அதை தாங்க பாக்குறீங்க. இதை பாத்தீங்களாங்க, இதுதான் அந்த 60 மனித கல்லறை. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது கால் பகுதியா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் உயரமா அந்த சின்ன இருக்குதுங்களா, இது வந்து தலைப்பகுதியா இருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்த்தாலே தெரியும். இப்ப நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஒரு எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பத்திலாங்க. அநேகமா இவர் வந்து ஒரு முஸ்லீம்களோட ஒரு முக்கியமான புனிதர்களா இருக்க கூட வாய்ப்பு உண்டு. நமக்கு இதை பத்தி தெரியல. இதை பத்தி தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம இவங்களை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ உள்ள போய் பார்க்கலாம். பக்கத்துல போய் நம்ம அவருடைய கல்லறையை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில் இந்த இடங்கள்லாம் மிகப்பெரிய காடுகளா இருந்துச்சு. இந்த மாதிரி ரோடெல்லாம் இவ்வளவு பெரிய ரோடுன்னு கிடையாது. அப்போலாம் நான் கடலுக்கு போகும்போதெல்லாம் இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது பெருசா தெரியாது. அது வெடிக்கா மனுஷன் கலருன்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா கூட தெரியாது. நம்ம அதை பத்தி ஆராய்ச்சி செஞ்சது இல்லை. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இப்படி ஒரு விஷயங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அதை உங்கள்கிட்ட நம்ம காட்டணும். உள்ள போய் பார்க்கலாம். முதல்ல இந்த கேட்டுலாம் இந்த அளவுக்கு இல்லை, சும்மா ஓப்பன்லாம் கிடந்துச்சு. ஆனா இப்ப கேட்டை போட்டு ரொம்ப பராமரிக்காங்க அழகா. இங்க பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். இந்த இடத்துல தான் இந்த அமைதியான சூழ்நிலையில் அந்த மிகப்பெரிய ராட்சச மனிதர், கிட்டத்தட்ட 60 அடியில் வாழ்ந்த அந்த மனிதர் வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க. பாருங்களேன், நம்ம இப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ராட்சச உருவம் கொண்ட ஒரு 60 அடி மனிதருடைய கல்லறை பக்கத்தில் நிற்கிறோம். சப்போஸ் ஒரு உயிரோடு இருந்தால் நமக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? அவருடைய பாதத்துக்கு கீழே, அவருடைய முட்டு கீழே கூட நம்ம நிற்க மாட்டோம். அதெல்லாம் மிஞ்சி ஒரு 5 அடி தான் இருப்பேன். இவரை பாருங்களேன், ஆனால் இதுதான் கால் பகுதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு தலைப்பகுதி வரைக்கும் எவ்வளோ தூரம் பாருங்களேன். 60 அடி மனிதர் நமக்கு கீழே இருக்காரு. இந்த பூமிக்குள்ள புதைச்சி வச்சிருக்காங்க. நம்ம அவங்களுக்கு மேலே இருந்து இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க அநேகமாக வந்து தெய்வ சக்தியில கண்டிப்பாக தெய்வ சக்தி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா தெய்வத்தோட சக்தி இல்லை விட்டா இப்படி ஒரு மனிதன் 60 அடியில் வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கு நிறைய ஒரு சக்திகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எங்களை பார்த்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு கொண்டு போங்க. பாருங்களேன், இதுதான் தலைப்பகுதியாக இருக்கும். இதுதான் தலைப்பகுதியாக இருக்க வாய்ப்பு உண்டு. இது கால் பகுதி எப்படி போய் பாருங்க. ஒரு பனைமரம் உயரத்தில் ஒரு மனிதன் இந்த இடத்துல இருக்காருன்னு எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்களேன். பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஆனால் அப்போ கதையே சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் ராட்சச மனிதர்கள்லாம் இருந்தாங்க, அவங்களாம் யானையை கூட தூக்கி வீசிக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிற கேள்விப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 டன் யானையை தூக்கி வீசுறதா இருந்தால் அவங்க எவ்வளோ ஒரு மனிதராக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து 60 அடியில் இருந்தால் அப்போ எப்படி இருந்திருப்பாங்க, எவ்வளோ ஒரு பலசாலியாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ உயரத்தில் இருந்திருப்பாங்க, பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்களேன், ஒரு 60 அடி மனிதர் இந்த இடத்துல இருக்காரு. அவர் பக்கத்தில் நம்ம நிற்கும். அவர் உயிரோடு இருந்தால் அவரை பார்த்தா நமக்கு எவ்வளோ ஒரு பிரமிப்பாக தெரியும், எவ்வளோ ஒரு பய உணர்வாக தெரியும். பார்த்துங்களேன், யானையெல்லாம் தூக்கி வீசுறது பெரிய விஷயம் இல்லைங்க. 60 அடி மனுஷர்னா எப்படி இருந்திருப்பாங்க நினச்சி பாருங்களேன். இந்த கல்லறை வந்து ராமேஸ்வரம் போகிற பாதையில் தங்கச்சிமடம் பக்கத்தில் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தெற்கு சைடில் இந்த கல்லறை அமைஞ்சிருக்கு. நிறைய யாத்திரைகள் இந்த இடத்த கடந்து தான் போவாங்க. ஆனால் இப்படி ஒரு அற்புதமான விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நாங்களே இது பெரிய விஷயம் நினைச்சது இல்லை. அந்த டைமில் அந்த 60 அடி மனுஷன் கல்லறைங்கிறது பிரமிப்பாக தெரியும். ஆனால் இதை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி செஞ்சதில்லை. ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளைகள்னால அதை பெருசாக ஆராய்ச்சி செஞ்சதில்லை. ஆனால் உண்மையில யோசனை பண்ணி பார்த்தா இன்னைக்கு காலகட்டத்தில் இப்படி ஒரு அற்புதமான விஷயங்கள் மக்களுக்கு தெரியணும். ஏன்னா அப்போ உள்ளவங்க வந்து இப்படிலாம் வளர்ந்துருந்தாங்க, 60 அடியில் 7 அடியில் வளர்ந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது யார் நம்புவா? ஆனால் அதுக்கான ஆதாரத்தை இப்போ உங்க கண்ணு முன்னாடி நான் காட்டியிருக்கேன் பாருங்களேன். இவங்களுக்கெல்லாம் கடவுளோட கண்டிப்பாக வந்து ஒரு கனெக்டிவ் இருக்குது. ஏன்னா அப்படி இல்லைன்னா இவ்வளோ தூரம் வளர்றதுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் முடியும். இவங்கெல்லாம் நிறைய புனிதம் செஞ்சவங்க மனிதர்கள்லாம் இருப்பாங்க. அதனால தான் இந்த இடத்துல போய் அமைதியாக அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலே பெருமிப்பாக இருக்கு.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறது எதுக்குன்னா, இது உண்மையிலே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. 60 அடியில் மனிதர் வந்து இந்த பூமியில வாழ்ந்துருக்காங்க. அதுக்குண்டான அடையாளத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கண் முன்னாடியே நான் காட்டியிருக்கேன். இதை பற்றின கமெண்ட்டை உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். இது உண்மையா, இந்த மாதிரி மனிதர்கள் வாழ்ந்தது உண்மைதானா அப்படின்னு உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. நம்ம ஒரு அடையாளத்தை காட்டியிருக்கோம். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போதே இந்த இடத்துல இந்த கல்லறை இருந்துச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு விவரம் நமக்கு தெரியாது. ஆனால் இது உண்மை. 60 அடி இந்த மனுஷன் இருக்காரு அப்படிங்கிறது உண்மை. இறந்துருக்காரு, இறந்த மனுஷன் இந்த இடத்துல புதைச்சிருக்காங்க. உண்மையிலே ஆச்சரியமா இருக்குல்ல. சரி, இதை பற்றி நான் கமெண்ட்ல வர வைக்கிறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய சேனலில் வந்து கடல் களம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாதிரி நிறைய தொழில் பற்றின விஷயம், நம்ம மீனவர் வாழ்க்கை முறை, நைட்டிஸ் விளையாட்டு, இப்படி நிறையப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.